அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two, group four, T N U S R B S I மற்றும் கிரேடு டூ கான்ஸ்டபிள் ஆகிய போட்டித் தேர்விற்கு தயாராக மாணவர் அனைவருக்குமாக தமிழ் தகுதி தேர்வில் நம்ம இலக்கணத்தில் முதல் பாடம் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்புலேருந்து எடுத்திருக்கோம். தமிழ் தகுதி தேர்வு ஆறாம் வகுப்பு, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் இலக்கண பகுதி ஒன்று, ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. தமிழ் தகுதி தேர்வில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும்ல மொத்தம் இருபத்தி ரெண்டு கேள்விகள் இருக்குது. முதல் கேள்விப்பா, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? ஆன்சர் அஞ்சு. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என மொத்தம் அஞ்சு. அப்போ தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை? அஞ்சு. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இதில் யாப்பு இலக்கணம்ன்றது செய்யுள் இயற்றுவதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அப்போ செய்யுள் இயற்றுவதற்குனாலே உங்களுக்கு எந்த இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும்? யாப்பு. யாப்போட உறுப்புகள் மொத்தம் ஆறு. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என ஆறு. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ முதல் கேள்வி ஓகே. தமிழ் மொழியில் இருக்க இலக்கணங்கள் அஞ்சு: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்து எழுத்து எனப்படுவது யாது? கேள்வி நம்பர் ரெண்டு. எழுத்து எனப்படுவது ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும். ஒலி வடிவமாகவும் எழுதுவாங்க, வரி வடிவமாகவும் எழுதுவாங்க. இதுதான் எழுத்து. புரியுதுங்களா? அந்த காலத்தில் குருகுல முறையிலலாம் குருகுலத்தில் ஒலி வடிவில் தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நோட்டு புத்தகங்கள்லாம் இருக்காது, செவிவழி செய்திகள் தான். அதன் மூலமாகவும் எழுத்து வடிவத்தை அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. கேள்வி நம்பர் நாலு. இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. காற்று அப்படின்னாலே உயிர் எழுத்துக்கள் தான். இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரை உள்ள அனைத்தும் டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. எத்தனை எழுத்து? பனிரெண்டு. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல். அந்த இடத்துல உடல்கள்னு இருக்கு, அது தவறு. உதடுகளை குவித்தல், இதெல்லாம் சேர்ந்து தான் உயிரெழுத்து. உயிரெழுத்து மொத்தம் எத்தனைன்னா பனிரெண்டு. அதை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறோம், குறில் நெடில் அப்படின்னு. ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் டேஸ் ஒலிக்கின்றன. குறுகி ஒலிப்பதால் அது குறில் என அழைக்கப்படுகிறது. ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. அதனால் இது என்ன எழுத்து? குறில் எழுத்து. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ இந்த மாதிரி ஆகிய எழுத்து ஏழு எழுத்தும் நீண்டு ஒலிப்பதால் அது என்ன எழுத்து? நெட்டெழுத்து அல்லது நெடில் எழுத்துன்னு அழைக்கப்படுது. அப்போ குறில் அஞ்சு, நெடில் எத்தனை? ஏழு, மொத்தம் பன்னிரெண்டு. இதான் உயிரெழுத்து. நல்லா கவனித்து பார்க்கணும். குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் அஞ்சு, நெடில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஏழு. இப்போ தமிழில் ஔடதமாம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஔடதம், ஔடதம்னா மருந்து. அப்போ இதெல்லாம் நீண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். அப்போ இதெல்லாம் நெடில் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாத்திரை அளவு பின்னாடி கொஸ்டின்ஸில் கொடுத்துருக்கேன். மாத்திரை என்பது என்ன? மாத்திரை என்பது ஒரு கால அளவு. மாத்திரைன்றது என்னது? ஒரு கால அளவு. அப்படி அதுக்கு வரையறை கொடுக்குறாங்க. ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் காலம்தான் மாத்திரை அளவு. அப்போ மாத்திரைனாலே கால அளவை குறிக்கக்கூடியது. ஒரு முறை கண்ணை சிமிட்டவோ அல்லது ஒரு முறை கையை நொடிக்கவோ ஆகும் காலம்தான் மாத்திரை. மெய் என்பதற்கு டேஸ் பொருள்படும். மெய் என்பதற்கு உடல் என பொருள்படும். மெய் என்பதற்கு உடம்பு என பொருள்படும். கேள்வி நம்பர் பத்து. டேஸ் ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய்யெழுத்துக்கள். டேஸ் ஒலிக்க இயக்கத்தின் பண்புகள் டேஸ் ஒலிக்க உடல் இயக்கத்தின் பண்புகள் இன்றியமையாதுன்னா மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் மூணு. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் கசட தபர, அதுக்கு மேலே புள்ளி வச்சுக்கோங்க. மெல்லினம் எங்கன நமன, அதுக்கு மேலே புள்ளி வச்சுக்கோங்க. இடையினம் எரல வளல, அதுக்கு மேலே புள்ளி வச்சுக்கோங்க. சிம்பிளாக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வல்லினம், மெல்லினம், இடையினம். இக்கு, இ, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இப்போ நம்ம அதை சென்டென்ஸாக சொல்லிடுறோமா? அக்கம், அச்சம், பட்டம், பத்து, அப்பம், தின்றான். அப்போ இந்த மாதிரி வார்த்தை வந்துட்டாலும் அதெல்லாம் என்னது? வல்லினம். மெல்லினம் பாருங்கள். பஞ்சு, அஞ்சு, அரஞ்ஞான், பந்தல், பந்தம், இடம், இடன். இந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தையில் என்னது? மெல்லினம். அதில் ஆறு. அடுத்து இடையினம் எரல வளல, இதில் எல்லாமே இல்லாது இது இடையினம். இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இது எப்படி ஒலிக்க பயன்படுது அப்படின்னா அதை தெளிவாக கொடுத்துறேன். கசட தபரக்கு மேலே புள்ளி வைக்கிற மெய்யெழுத்துக்கள் அனைத்துமே என்ன செய்யுது அப்படின்னா வன்மையாக ஒலிக்கும், ரொம்ப கணீர்னு ஒலிக்கும், வன்மையாக ஒலிக்கும். மெல்லினம் வந்து குறுகி ஒலிக்கும். வல்லினமும் மெல்லினமும் இல்லாத இடையே எழுத்து இரண்டுக்கும் நடுவுப்பட்ட ஒரு ஓசையோடு ஒலிக்கும். வன்மையாகவும் ஒலிக்காது, மென்மையாகவும் ஒலிக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. இடையினம் ஞாபகம் வச்சுக்கோங்க, வன்மையாகவும் ஒலிக்காது, மென்மையாகவும் ஒலிக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம்ப்பா. கேள்வி நம்பர் பத்து. கேள்வி நம்பர் பதினொன்று. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்குனால எத்தனை கால அளவு? அரை மாத்திரை.
பாரங்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் எத்தனை இருக்குன்னா இரநூத்தி பதினாறு. அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இரநூத்தி பதினாறு. அது என்னென்ன காம்பினேஷன் அப்படின்னா மெய் பதினெட்டு, உயிர் பன்னெண்டு. மெய்யுடன் உயிர் குறில் சேர்ந்தால் டேஸ் தோன்றுகிறது. உயிர்மெய் குறில். மெய்யுடன் உயிர் குறில் சேர்ந்தால் டேஸ் தோன்றுகிறது. உயிர்மெய் குறில். மெய்யுடன் உயிர்மெய் நெடில் சேர்வதால் டேஸ் தோன்றுகிறது. உயிர்மெய் நெடில். மெய்யுடன் உயிர் நெடில் சேர்வதால் டேஸ் தோன்றுகிறது. உயிர்மெய் நெடில். அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் டேஸ் வகைப்படுத்தலாம். ரெண்டு வகைப்படுத்தலாம். இப்போ தான் நம்ம பார்த்துட்டோம். உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். உயிர்மெய்யோட குறில் சேர்ந்தா உயிர்மெய் குறில், உயிர்மெய்யோட நெடில் சேர்ந்தா உயிர்மெய் நெடில். இது ரெண்டு தான் உயிர்மெய் எழுத்தோட வகைகள். அப்போ உயிர்மெய் எழுத்தோட வகைகள் எத்தனை? ரெண்டு வகை. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். தமிழ் மொழியில் உயிர், மெய், உயிரெழுத்துக்கள் தவிர டேஸ் எழுத்தும் ஒன்று உள்ளது. ஆன்சர் என்னது? ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிர், மெய், உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர டேஸ் எழுத்தும் உள்ளது. ஆன்சர் என்னது? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து எங்கே தோன்றும்? தலையில் தோன்றும். ரொம்ப முக்கியம். ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அது இந்த ஒலிக்க வந்திருக்கு. குண்டுலா போட்டுக்கோங்க. சவுண்டு ஒலிக்க குண்டுலா, ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. இப்போ மெய் எழுத்துக்கும் அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. அடுத்து கால் கால அளவை குறிப்பது கால அளவை குறிப்பது மாத்திரை. குயிர் குறில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. கபிலர் என்னும் பெயரில் உள்ள இரண்டு மாத்திரை. கபிலர் என்னும் பெயரில் உள்ள மாத்திரையின் அளவு மூன்றரை. கபிலர் என்னும் பெயரில் உள்ள மாத்திரை மூன்றரை. மெய்யெழுத்துக்கள் இனங்கள் எவை அப்படின்னா மூணு: வல்லினம், மெல்லினம், இடையினம்.